அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு செவ்வியல் நூல்கள். செவ்வியல் நூல்கள் என வரையறுக்கப்பட்டவை அனைத்துமே கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு முந்தைய காலகட்டத்தில் எழுந்தவை. இவை அனைத்தும் தனித்தன்மை கொண்டவை. 41 செவ்வியல் நூல்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. 41 செவ்வியல் நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தொல்காப்பியம், 8 தொகை நூல்கள். 8 தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்தது பத்துப்பாட்டு. பத்துப்பாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். மூணாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 18 நூல்கள் இருக்குது. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. அடுத்தது காப்பியங்கள். காப்பியங்களில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் உரை. இந்த 41 நூல்களும் செவ்வியல் நூல்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது.